Buckingham Palace பார்க்கறதுக்காக நாங்கள் ஒரு நாள் போயிருந்தோம். அந்த டைமில் டியூட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே டியூட்டி மாறிட்டு இருந்தாங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸே ஒரு அரை மணி நேரம் பண்ணினாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இந்த இடத்துல ரெண்டு தூண் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நின்று தான் மகாராணி எலிசபெத்து, ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் மக்களை சந்திக்கிற இடமா. இந்த இடத்துல நின்று தான் அந்த கையை காட்டுறது, நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்ப்போம்ல, அது இந்த இடம் தான். இந்த பேலஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. பெரிய பேலஸாக இருக்குது. குயின் எலிசபெத் இறந்துருந்த டைமில் தான் நாங்களும் போயிருந்தோம். அவங்களுக்கு வச்சுருந்த அந்த பொக்கே எல்லாமே வெளியில் காஞ்சு போய் கிடந்துச்சு. பார்க்கவே கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. அப்புறம் இந்த விக்டோரியா மகாராணியோட சிலை எல்லாமே பேலஸ்க்கு முன்னாடி பெரிய தூண் இருக்குது. அதில் தான் அந்த ராணியோட சிலை, அந்த ராஜா அவங்க சிலை நாலு பக்கமும் செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. அது முன்னாடி நின்று நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த பேலஸ் பார்க்குறதுக்கு ஒரு நாள் அலோவ் பண்ணுவாங்களாம். அன்னைக்கு நம்ம புக் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்கலாமா, பேலஸ்லாம் சுற்றி பார்க்கலாமா. உலகத்தையே ஆண்ட ராஜ குடும்பம் இது. இதெல்லாம் ஹிஸ்ட்ரியில் தான் நான் படிச்சிருக்கேன். பேலஸ் பார்த்துருக்கேன். மகாராணி விக்டோரியா எலிசபெத் மகாராணி நல்லா படிச்சிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து அந்த பேலஸ் முன்னாடி நிற்பேன்னு நினச்சே பார்க்கல. நான் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தது புக்கில் நேருக்கு நேராக நான் பார்த்துருக்கேன். எனக்கே அது பெரிய அதிசயமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. டிசிஎஸ் மாரத்தான் போட்டி அன்றைக்கி நடந்ததுனால ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. பேலஸ் பார்க்குறதே பெரிய அதிசயம்தான். பல பல பேருக்கு இந்த பேலஸ் பார்க்கணுங்கிறது கனவாக இருக்கும். எனக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போதே ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுதான் மகாராணி விக்டோரியாவோட சிலை.